Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. நம்ம வந்து கத்திரிக்காயில் எத்தனையோ ரெசிபி பார்த்துருப்போம். இப்போ பார்க்குறது வந்து ரொம்ப டெலிஷியஸாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நம்ம பிஞ்சு கத்திரிக்காவாக எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் உங்கள் விருப்பம், எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். நீட்டு கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய், அதை பற்றி பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு நான் சொல்கிறா போல் ஸ்லைஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. இது போல் இந்த தடியில் வந்து ஸ்லைஸ் போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மசாலா ஒன்று ரெடி பண்ணலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா, 5 வரமிளகா சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 7-8 பல்லு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து 1/4 கிலோ கத்திரிக்காய்க்கு அளவு. உங்களுக்கு கத்திரிக்காய் வந்து அதிகமாக செய்ய போகிறீங்கன்னா அளவை வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. சின்னோண்டு சைஸ் புளி, இது வந்து ஒரு கொட்டை அளவு அப்படி சொல்லுவோம் இல்லையா, அதுதான். கொஞ்சம் போல் சோம்பு, கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம். இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பேஸ்ட்டாக ஆகிற அளவுக்கு அரைங்க. இது போல் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வாங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்கலாம். இப்போ இதை நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து உப்பு மட்டும் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன், உப்பு பத்தலை. இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போது ஒரு வாழை இலையை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நடுவில் இருக்கு இல்லையா இந்த தண்டு, இது வேண்டாம், இதை கட் பண்ணி நம்ம வந்து பீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது கத்திரிக்காவை இந்த இலையில இப்படி வச்சு இந்த மசாலா இருக்கு இல்லையா, இதை வந்து இதில் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி ஒவ்வொரு கத்திரிக்காவாக இது போல் வச்சிடலாம். ஒரு 3 கத்திரிக்காய் அந்த அளவுக்கு வச்சுருங்க. வச்சுட்டு இந்த மசாலாவை ஃபுல்லாக போடுங்க. வாழலையை இப்படி மடிச்சிடலாம். இப்படி மடித்து ஒரு வாழை நாரை வச்சு கட்டிடலாம். இப்படி நல்லா கட்டிடுங்க. இது போல் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இது போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சுருங்க. இதில் இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போது இந்த வாழை இலையில் இருக்கிறதெல்லாம் இந்த எண்ணெய் சட்டியில் வச்சிடலாம். வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ வந்து நம்ம இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம்.
இது அப்படியே அதிலேயே வேர்த்து ஊற்றி எண்ணெய் வந்து இன்னும் கூட அது ஃப்ளேவர் கூட்டும். உங்களுக்கே தெரியும் வாழை இலையில் எவ்வளோ நன்மை இருக்குன்னு. இந்த கத்திரிக்காயில் இருக்க மசாலாலாம் அதில் சேர்ந்து வாழை இலையை வந்து வெந்து அதில் இருக்க அந்த தண்ணி, அந்த ஆவி, அந்த அதோட டேஸ்ட், அந்த ஃப்ளேவர்லாம் அதில் இறங்குறப்போ இன்னும் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இதை திருப்பி போடலாம். திருப்பி போட்டு அந்த பக்கமும் வேக வச்சு எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம வெறும் சட்டியில் அப்படியே வந்து இதை வேக வைக்க முடியாது, சட்டி வந்து காந்தும். அதனால தான் எண்ணெய் சேர்த்துருக்கோம். இப்போ இதை திறந்துட்டு பெரட்டி போடலாம். இங்கே பாருங்கள், வேர்த்து ஊற்றி எப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், வெந்திருக்கு நல்லா, கலர்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ வந்து இந்த சைடை நம்ம பரட்டி போட்டுடலாம். திரும்பவும் மூடி போட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பிரித்து பார்க்கலாம். இதை பிரிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு. இப்போ இதை இலையிலேருந்து எடுத்துடலாம். இது போல் எல்லாத்தையும் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், செம்ம சாஃப்டாக வெந்திருக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை அப்படியே சுடு சாதத்தில் எடுத்து போட்டு இப்படியே பிணைஞ்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், சும்மா சொல்லலை, செம்மையாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.